நம்முடைய கர்த்தரும் அருமை இரட்சகருமாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் உங்கள் மத்தியிலே ஒரு காரியத்தை குறித்து செய்தியோடு கூட கடந்து வந்திருக்கிறேன். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் இருப்பது எப்படி? பிலிப்பியர் நாலு ஆறில் இதை நாம் வாசிக்கிறோம். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களையும் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள்னு சொல்கிறார். ஒன்றுக்குமே கவலைப்பட வேண்டாங்காரு. ஏப்பா என்னதான் செய்துக்கிட்டு இருக்கீங்க? கவலைப்படாத, முதல்ல கவலையை விட்டு ஓஞ்சிட்டு அதுக்கு பிறகு சொல்கிறாரு, உங்கள் விண்ணப்பங்கள், விண்ணப்பம், ஐயா எனக்கு இது கொடுத்தா தேவையில்லையே, சோத்திரத்தோடு கூடிய ஜெபம், இதெல்லாம் சொல்லியிருக்கிறீரே, அதை சொல்லியிருக்கிறீரே, எனக்கு இதை செய்து தருமே, ஜெபத்தினாலும் பிறகும் விண்ணப்பம் ஜெபம் வேண்டுதலினாலும் எனக்கு இது கண்டிப்பாக வேண்டியிருக்கு, வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள், சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு அதை தெரியப்படுத்துங்கள்ங்கிறார். என்ன சொல்றார்? ஒன்று பேதுரு அஞ்சு ஏழுல, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியினால். நல்லா கவனிக்கப்பா, வருஷம் பூரா கவலையோடு இருக்கியா? நீ அவரை சரியாக அறியலேன்னு அர்த்தம். பிதா உன் மேலே அவ்வளோ கண்ணும் கருத்துமாக இருக்காருங்கிறத பிதாவையும் நீ சரியாக அறிஞ்சிக்கிடலேன்னு அர்த்தம். அவர் உனக்காக பூமியில் அனுப்பியிருக்கிற தம்முடைய வார்த்தையாகிய இயேசு கிறிஸ்து மேய்ப்பராக இருந்து உன்னை வழிநடத்தும்படிக்கு உன்னோடு கூட இருக்கும்படி அனுப்பியிருக்கிற அந்த மேய்ப்பரை நீ சரியாக அறியலை அப்படின்னு அர்த்தம். இன்னும் அவர் மூலமாய் உனக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிற பரிசுத்தாவி அவர் உன்னோடே கூட இருந்து உன்னை தேற்றரவாளராய் தேற்றுகிறவராய் இருக்கிறார் என்பதையும் சரியாக நீ ருசி பார்க்கல அப்படின்னு அர்த்தம். ஏன்னா அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியினால் உங்கள் கவலைகளை எல்லாம், கவலை வருமா? இதெல்லாம் சரியாக அறிஞ்சிருந்தா கவலை ஒரு தடவை சொல்லு. ஒவ்வொரு நாளும் உன் கவலை, கஷ்டம், துன்பம், துயரம்னு வச்சுக்கிட்டே அலையாத. நாளைய குறித்து கவலைப்படாத, கவலைப்படக்கூடாது. நேற்றைய குறித்து கவலைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, நம்ம கையில் யார்ட்டையும் கிடையாது. நாளை தினத்தையும் கவலைப்படாது, இன்றைக்கு உள்ள கவலை அதை சொல்கிறாரு. கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். யார் மேலே? அந்த தேவன் பிதா அவர் மேலே வைக்கிறது மட்டும் இல்லை, நமக்காக அனுப்பப்பட்ட அவர் இயேசு கிறிஸ்து வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் எங்கிட்ட வாங்கன்னு கூப்பிட்டாரு, அவர் மேல் வைத்து விடுங்கள். லூக்கா பத்தாம் அதிகாரம் நாற்பத்தொன்று நாற்பத்தி ரெண்டு பார்த்தீங்கன்னா, மார்த்தாளே மார்த்தாளே நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய். பார்த்தீங்களா? இதான் உண்மை. தேவையானது ஒன்றே. மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். மா யா தெரிஞ்சுக்கிட்டீங்களா? நல்ல பங்கு. கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்து இரவும் பகலும் தியானமாக இருக்கிற மனுஷன் மனுஷி பாக்கியவான் பாக்கியவதி. துன்மார்க்கரை போல பரியாசக்காரரை போல நாம் இராதபடி, பாவிகளைப் போல அவர்கள் கவலைப்பட்டு கலங்குகிறது போல இராமல் வேத வாக்கியம் வசனங்கள் மேலே பிரியமாக இருக்க வேண்டியிருக்கு. இன்னும் யோவான் ஆறு முப்பத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா, இயேசு அவர்களை நோக்கி, ஜீவ அப்பம் நானே. உலகத்தில் வேறு இதெல்லாம் ஜீவனாக இருக்குன்னு சொல்லி அப்பமாக தேடிக்கிட்டு இருக்காத, புசிக்கிறதுக்கு தேடிக்கிட்டு இருக்காத. உன் ஆத்மாவுக்கு இவர் தான் ஜீவ அப்பம். உன் ஆவிக்கு, உன் இருதயத்துக்கு, உன் மனதுக்கு இந்த வார்த்தை வசனங்கள் தான் அவருடைய வார்த்தை, மனுஷனுடைய வார்த்தைகள் அல்ல. அது ஜீவ அப்பம் நானே. என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலமும் பசியடையான். என்னிடத்தில் விசுவாசமாக இருக்கிறவன், இவர் தான் ஜீவ அப்பம்னு அவரிடத்தில் வருகிறவன் பசியடைய மாட்டான். அவர் தான் ஜீவ அப்பம்னு அவரை விசுவாசிக்கிறவன் இருக்கிறவன் ஒரு காலமும் தாகம் அடையான். அவனுக்கு பரிசுத்தாவியை பூரணமாக கொடுத்துருவார், பெற்றுக்கொள்ள முடியும். இவர் மூலமாய், இயேசு கிறிஸ்து மூலமாய் தாகம் அடையான். இன்னும் சொல்கிறாரு யோவான் எட்டு பன்னெண்டில், நான் உலகத்திற்கு ஒளியாக இருக்கிறேன். நீ உலகத்தில் இருக்கிற வரைக்கும் உனக்குள்ள அவர் ஒளியாக இருக்கிறார். என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான். நீ இருளில் நடந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா கவலை இருக்கும். ஒளியில் நடந்தீங்கன்னா நீ எங்கே இருக்கிற, எங்கே போகிற, எங்கே போக வேண்டி இருக்கிறோம், உன் பாதை என்ன பாதையாக இருக்குது, அந்த பாதையில் எப்படி ஒளி அடைஞ்சிருக்கிற, இருளை விட்டு வெளியே வந்துட்டியா? பாவம் இருள், உலகம் இருள், உலகத்தின் அதிபதி இருளாக இருக்கிறான். அவனையெல்லாம் விட்டு நீங்களாக்கப்பட்டு இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே ஒளிக்குள்ளே நடக்கிறவர்களாக நாம் இருப்போம். யோவான் பதினொன்று இருபத்தஞ்சில் பார்ப்பீங்கன்னு சொன்னால், இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். நீ என்ன பார்க்க வேண்டியிருக்கு பாருங்கள். அப்போ தான் கவலை இல்லாமல் இருப்ப. உலகத்துக்கு மரித்து இருக்கணும். பாவத்துக்கு மரித்து இருக்கிறியா?
அவரோடு கூட மரித்து பிழைத்திருக்கணும். நீதிக்கென்று மறுபடி பிழைத்திருக்கிற ஒரு அனுபவத்தில் வரணும்னு சொல்கிறார். அதனால தான் சொன்னார் யோவான் பதினாலு ஆறில், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை அல்லாமல் அவர் வழியாக வராமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். பார்த்தீங்களா? அப்போ எவ்வளவுக்கு அதிகமாக நீங்கள் அவருக்குள்ளே அடங்கி இருக்கணும், குமாரனுக்குள்ள, குமாரனுக்குள்ளாக வாழ்கிற ஒரு வாழ்க்கை. யோவான் பதினஞ்சு ஒன்றில் சொல்கிறாரு, நானே மெய்யான திராட்சை செடி, மற்ற எல்லாம் திராட்சை செடிகள் உள்ளான மனுஷன், ஆவிக்குரியவர்களாக வாழ்ந்து காமிச்சு பார்க்கலாம். ஆனால் மெய்யான திராட்சை செடி என்னென்னா அவரோடு கூட ஐக்கியமாக இருந்தார், பிதாவோட பரிசுத்தாவியோட. இவர் சுயமாக எதையும் செய்யலை, சுயமாக எதையும் நினச்சி பார்க்கல, அவரால் பிழைத்திருந்தார், பிதாவினால் பரிசுத்த ஆவியினாலே வழிநடத்தப்பட்டிருந்தார். இந்த அனுபவங்களையெல்லாம் நமக்கு தர்றாரு. அதான் அவர் சொல்கிறாரு, நானே மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர். என்னவா உங்களை அதோடு ஒட்ட வச்சிருக்காரு, நாமெல்லாம் அதனுடைய கிளைகள். ஹலோ, நல்லா கவனிங்க. அப்போ தான் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் இருப்பீங்க. அவரோட ஒன்றிச்சு இருக்கணும், ஒட்டி இருக்கணும். திராட்சை செடியோடு கூட நாம் கிளைகளாய் இணைக்கப்பட்டிருந்தால் உள்ளே இருந்து எல்லா சாராம்சங்களும் நமக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். என்ன இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது, நீதியை உண்டு பண்ண முடியாது, பரிசுத்தமாக வாழ முடியாது. அவரோடு உள்ள ஐக்கியம், பரிசுத்த ஆவிக்குள்ளான ஐக்கியம், இதெல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. அதிலே அஞ்சாம் வசனத்தை சொல்கிறாரு, நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள், ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால், நிலைத்திருக்கிறோம், அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. பார்த்தீங்களா? அதனால தான் அந்த காரியத்தை நாம் பார்க்கிறோம். ஒன்றுக்கும் கவலைப்படாமல் நாம் இருக்கிற அனுபவத்தை பார்ப்போம். நீதி உண்டாயிருக்கும், பரிசுத்தம் உண்டாயிருக்கும், நாம் அவரை போலவே மாற்றப்பட்டுக்கிட்டு இருப்போம். இன்னும் சொல்கிறார் வெளிப்படுத்தல் ஒன்று எட்டில், இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமை உள்ள கர்த்தர், நான் ஆல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறேன் என்று துருவம் பெற்றார். உலகத்தில் உண்டாகிற சகலமும் அவருக்கென்றும் அவருக்குள்ளும் அவருக்காகவே உண்டாக்கப்பட்டிருக்குது. நாம் அவரோட இருப்போமே ஆனால் நாமும் அவரோடு கூட பிதாவை போய் கண்டடைய முடியும். ரெண்டு கொரிந்தியர் பதிமூணு அஞ்சில் சொல்கிறாரு, நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களோ என்று உங்களை நீங்களே சோதித்தறியுங்கள், உங்களை நீங்களே பரீட்சித்து பாருங்கள், இயேசு கிறிஸ்து உங்களுக்குள் இருக்கிறார் என்று உங்களை நீங்களே அறியீர்களா? நீங்கள் பரீட்சைக்கு நில்லாதவர்களாய் இருந்தால் அறியீர்கள். உண்மையிலேயே கிறிஸ்து உங்களுக்குள்ளே இருக்காருங்கிறத அறிஞ்சிட்டிங்கன்னா எதை குறித்து கவலைப்படுவீங்க? உடனே பேசுவாரியா?
நீ என்ன ஒரு கவலை வந்ததுன்னா உடனே சொல்லுவார், நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாதே, ஒரு வார்த்தை, பயப்படாதே, கலங்காதே, திகையாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன்னு அவர் சும்மா மௌனமாக உள்ளே இருக்க மாட்டார். என் வாழ்க்கையில் இன்றைக்கும் நடந்து கொண்டு இருக்கிற சம்பவங்கள், என்னிடத்தில் ஃபோனில் பேசுகிறவங்களாக இருந்தாலும் சரி, என்னோடு கூட ஐக்கியப்பட்டு என்னோடு பேசிக்கொண்டு இருக்கிறவங்களாக இருந்தாலும், எந்த இடத்துல போய் செய்தி கொடுக்க போனாலும் கர்த்தர் அதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயத்திலும் இந்த வார்த்தையை கொண்டு பேசுகிறாரு, தரிசனங்களை கொடுக்குறாரு, பொய் சொல்லலை. இதை நீங்கள் அறிய முடியும். ரெண்டு கொரிந்தியர் பதிமூணு மூணில் சொல்கிறாரு, கிறிஸ்து எனக்குள்ளே பேசுகிறார் என்பதற்கு அத்தாட்சி தேடுகிறீர்களே, அவர் உங்களிடமாய் பலவீனர் அல்ல, உங்களிடத்தில் வல்லவராக இருக்கிறார். பேசுவார், உங்கள் காரியங்களை குறித்து சொல்லுவார். கவலைப்படாத, கலங்காத, திகையாதே, நான் பார்த்து கொள்வேன் பாரு. ஒருத்தருக்கு சுகம் இல்லை, ஐயா நான் என்ன செய்கிறோம், நான் வந்து அவனை சுகப்படுத்துவேன், என் வசனத்தை அனுப்பி அவனை சுகப்படுத்துவேன். வார்த்தையில் கொடுப்பார்ப்பா, தைரியமாக போக முடியும். பேய் பிசாசு பிடிச்சிருக்கு ஒரு மனுஷத்தில் போகணும்னா தேவன் சொல்லு, வானத்திலும் பூமியிலும் சர்வ அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, நீ புறப்பட்டு போக பாரு, நீ பெற்றுக்கொள்ள தெரியணும், அவ்வளோதான். இந்த காரியங்களையெல்லாம் பார்க்க முடியும். ஒன்று கொரிந்தியர் மூணு பதினாறில் நீங்கள் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீர்கள். ஹலோ, நீங்கள் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீங்க. உங்களுக்குள்ளே யார் இருக்கான்னு பாருங்கள். தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியீர்களா? ஆவியானவர் உள்ளே இருந்துக்கிட்டே இருக்கார். தேற்றமான ஏதோ கூப்பிட்டோம், வந்தார், போனார், அந்த கூட்டத்தில் போனால் இருப்பார், இந்த கூட்டத்தில் போனால் இருப்பார். இல்லைப்பா, நீ தான் அந்த ஆலயம். எங்கள் சபை எவ்வளோ பெரிய சபை தெரியுமா? எவ்வளோ பெரிய கோபுரம் கட்டியிருக்கோம், எவ்வளோ அசனம் கொடுக்க, அது கொடுக்க, இது கொடுக்க, எல்லாம் சரிதான்ப்பா. நீ அவருடைய ஆலயமாக மாற்றுறது தான் தேவாலயத்தை எழுப்பு பண்ணி வச்சிருக்கு. இது ஒரு பெரிய காரியமே இல்லை. கைகளால் கட்டப்பட்ட அந்த ஆலயங்களில் நான் வாசமாக இருக்கிறதில்லை, நீங்களே தேவனுடைய ஆலயம், உங்களுக்குள் நான் வாசமாக இருக்க விரும்புகிறேன், வாசமாக இருப்பேன்னு சொல்கிறாரு. அப்படிப்பட்ட நிலையில் இருந்தால் நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்பட மாட்டீங்க, கவலையே பட மாட்டீங்க. பிதா உங்களோட பேசுவார், குமாரன் பேசுவார், அவருடைய சத்தத்தை கேட்க முடியும். ஆவியானவர் உங்கள்கிட்ட பேசுவார். இந்த மூன்று பேருடைய சத்தத்தையும் உங்களுக்குள்ளே கேட்க முடியும். தரிசனங்களையும் கொடுப்பார். இதான் கடைசி காலம். மாம்ச தேகமுள்ள யாவருக்கும் தேவனாகிய கர்த்தர் என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஏதாயிலும் ஒன்று உண்டோ அவர் கேட்கிறார்.
இந்த கடைசி நாட்களில் எல்லார் மேலும் எல்லார் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன், அவர்கள் தரிசனங்களை காண்பார்கள். இந்த அனுபவத்தில் பார்க்க முடியும். இப்பொழுது நான் ஜெபிக்கிறேன், நீ கண்ணை மூடி உள்ளே தேடிப்பார், வசன வார்த்தைகளை கொடுப்பார், தரிசனங்களை கொடுப்பார், பார்க்க முடியும். உன்னால் முடியாத காரியமாக இருந்தாலும் அவரால் கூடும். ஒரு பாவியான ஸ்ரீ இடத்துல, சமாரியா பெண் இடத்துல பேசினவர் தான், சக்கை இடத்துல பேசினவர் தான், கள்ளனோடு கூட சிலுவையில் அறையப்பட்டிருந்த நிலையில் அவனோடு பேசினவர் தான் இப்போது உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருப்பார். நீ பயப்படாத, என்னோடையும் பேசுவாரான்னு சந்தேகப்படாத, எனக்கும் தரிசனங்களை தருவாரான்னு சந்தேகப்படவே படாத. அப்படி உனக்கு ஏதாவது ஒரு காரியம் இருந்தால் என் ஃபோன் நம்பர் இதுலேயே நான் கொடுத்துருக்கிறேன், தைரியமாக எனக்கு ஃபோன் பண்ணு. என்ன காரியத்தை நிமித்தம் கர்த்தர் என்னவா இருக்கிறார், ஆசீர்வாதமாக இருப்பேன். ஜெபம் பண்ணும். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த வேலைக்காக உம்மை துதிக்கிற ஸ்தோத்தரிக்கிறப்பா. தேவனே, இந்த நாளிலும் அப்பா இந்த பிள்ளைகள் கேட்டுக்கொண்டபடி தேவரீர் ஒன்றிலும் அவர் குறைவற்றவர்களாய் காணப்படாதபடிக்கு தேவரீர் அவருடைய கவலைகள் எல்லாவற்றிலிருந்து விடுதலையாக்கும், முற்றிலும் அவர்களை காத்துக்கொள்ளும். உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். இந்த செய்தியின் சாராம்சங்களை அவர்கள் ஏற்றுக்கொண்டு அப்பா உம்மை தேடி தேடுகிற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கிற எல்லா விண்ணப்பங்களையும் கேளும், ஆசீர்வதி பலப்படுத்தும், முற்றிலுமாய் காத்துக்கொள்ளும். நீர் உம்முடைய சத்தத்தை அவர்களுக்குள் தொனிக்கப்படணும் அப்பா. இயேசு கிறிஸ்துவுடைய சத்தத்தை அவர் கேட்டேன் என்று சொல்லத்தக்கதாய் உதவி செய்யுப்பா. வாசற்படி அண்டையில் நின்று நான் கதவை தட்டுகிறேன். ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவனுக்குள் பிரவேசித்து அவனோட போஜனம் பண்ணுவேன்னு சொன்ன அந்த காரியத்தை நிறைவேற்றி கொடும். ஆசீர்வதியும் பலப்படுத்தும், முற்றிலுமாய் காத்துக்கொள்ளும். கர்த்தரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆசீர்வாதமாக இருங்கப்பா, பயப்படாத. உன்னோடு கூட இயேசு இருக்கிறார், பரிசுத்தாவி இருக்கிறார். இன்னும் மேலாய் பிதாவே உன்னோடு கூட வந்து வாசம் பண்ணு, கவலைப்படாத.
For contact Evangelist K P John David, Door of the Light Ministries, Kovilpatti, six two eight five zero two. Phone number seven two zero zero six two zero zero nine zero eight zero seven two one four double eight zero nine. Bank details: State Bank of India, Kovilpatti. Account number double one zero one double seven nine five one zero one. Branch code zero zero eight five nine. I F S code S B I N zero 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 eight five nine. M I C R code six two seven double zero two zero double one. SWIFT code S B I N I N B B four six nine.